Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். பத்து பதினொன்று தொழில், அதே போல லாபம், ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் மகர ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. சரி, உங்களுடைய ராசிக்கு ரெண்டிலே சனி பகவான். ஜென்மச்சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் நீங்கி அற்புதமான காலம் உருவாகக்கூடிய காலம். இனி வரக்கூடிய காலங்கள்லாம் பாருங்களேன், மகர ராசிக்கு ஒவ்வொரு கிரகச்சாரங்களும் சிறப்பான பலன்களை தான் கொடுத்துக்கிட்டே இருக்குது. மூணில் ராகு, ரெண்டில் சனி பகவான், நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு. ஒரு குறிப்பெடுப்போம். இருந்தாலும் நான்குக்குரிய பதினொன்றுக்குரிய லாபஸ்தானாதிபதி, நான்காம் வீட்டிற்குரிய சுகஸ்தானாதிபதி இந்த தை மாதத்திலே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே உச்சமாகிறார். எடுக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் வெற்றியும் ஒரு நல்ல அனுகூலமும், செய் தொழிலிலே லாபம். சிறிது நாட்களாகவே சிரமமான சரியில்லாத சூழ்நிலையில் இருந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் உண்மையிலே ஒரு மாற்றத்திற்குண்டான மாதம்தான். இந்த மாற்றத்தில் ஒரு அற்புதமான வளர்ச்சிகளும் ஒரு நாளுக்கு நாள் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய, புதிதாக வாகனம் வாங்கலாம், புதிய இடத்தினுடைய சேர்க்கை, தாயாரோடு இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய லாபமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருக்கின்றது இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த காலம். சரி, ஆறாம் வீட்டிற்குரியவனும் ஒன்பதாம் வீட்டிற்குரிய புதன் புதன் பகவானும் உங்களுடைய ராசியிலேயே வருகிறார். இதையும் கவனித்து பாருங்களேன். ரொம்ப நாள் வேலையில் சிரமம் இருந்தது, வேலைக்கு அலைச்சலாக இருக்குது, எனக்கு சரியான வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு கூட இந்த மாதத்தில் புதிய வேலைக்கான வாய்ப்புகளும், வேலையில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு உயர் அதிகாரமும் உயர் பதவிகளும் கிடைக்கக்கூடிய செல்வாக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. மகர ராசி நண்பர்களுக்கு வேலைக்கு ஒரு அனுகூலமான மாதம் தான் இந்த மாதம், லாபமாகக்கூடிய மாதம். ஒன்பதாம் வீட்டிற்குரியவன் அதே போல் புதன், ஒன்பதாம் வீட்டிற்குரியவனும் புதன் தான் உங்களுடைய ராசிக்கே வருகின்றார் இல்லையா? சிறிது நாளாகவே நாங்கள் ஒரு கட்டடம் கட்டணும், அந்த கட்டடத்தினுடைய பணியை முழுமையாக முடிக்க முடியல. அதே போல் சொத்துக்கள், தந்தையார் வழியில் ஏற்பட்டிருக்க சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமான முடிவு. விட்டு போன கட்டிடத்தை கட்ட முடியாமல் சிரமப்பட்ட கட்டிட வேலைகள் ஏதாவது பாக்கி இருக்குதுன்னா கூட, அல்லது கட்டிட்டு இருந்த கட்டிடங்கள் பாதியில் ஸ்லோவாக வேலை நடக்குதுங்க, வேகமாக நடக்கலைன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு. ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை தான். இருந்தாலும் ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டிற்கு வரார். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலையும். அதே போல் தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும், தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாமா, தொழில் சார்ந்த இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாமா, இல்லை குடியிருக்கக்கூடிய வீட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாமான்னு மாற்றத்திற்குண்டான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய காலமாக இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், குடியிருக்கக்கூடிய வீடு, இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றத்திற்குண்டான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய காலம்.
சரி, மகர ராசிக்கு ஒரு அற்புதமான காலம்தான் இந்த தை மாதம். சுபமான பலன்கள் தான் உண்டு. நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய சிந்தனைகளையும் அதே போல் நல்ல தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டு இருந்தது ஒரு பிரச்சனை, எனக்கு சரியாகவே இல்லை, இது போன்ற எண்ணத்தோடு இருந்த மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் நீண்ட நாள்களாக தீர்வு கிடைக்காத விஷயங்கள்லாம் தீர்வு கிடைக்கும். தொழிலில் ஒரு அபிவிருத்தி கிடைக்கும். நல்ல தொழில், புதிய தொழில், தொழிலுக்கான முயற்சி வெற்றிகரமாக அமையிறது. சின்ன சின்ன விரயங்கள் நடந்தாலும் இந்த விரயத்தால் பிற்காலத்தில் ஒரு அனுகூலமான விஷயங்கள் தான் நடக்கும். அசுப விரயங்கள் ஏற்பட்டுருன்னு நினைக்க வேண்டாம். அந்த பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நடக்கக்கூடிய விரயங்களும் சுப விரயமாகத்தான் நடக்கும். ஆபரண சேர்க்கைகளெல்லாம் நடக்கக்கூடிய காலம். நம்ம முதலீடாக போகிறோம், ஏதோ ஒரு இடத்துல பொருளை முதலீடு செய்கிறோம் அப்படின்னா ஒரு நகையாகவோ ஒரு பொருளாகவோ மாற்றி வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான். சிறப்பான பலன்கள் நிச்சயம் உண்டு. சோபக்கிருது வருடம் தை மாதம் கும்பராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய சுற்றத்தாரால் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய காலமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, உங்களுடைய சுற்றத்தார் நண்பர்கள் மூலமாக ஒரு அனுகூலமான விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். இது மட்டும் சின்னதாக ஒரு மனக்குழப்பங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளார சின்னதாக ஒரு கருத்துக்களை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. அதே போல் பாருங்கள், நண்பர்கள் வழியில் புதிய நண்பர்களால் புதிய விஷயங்களெல்லாம் நீங்கள் அணுகுகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒரு முதலீடு பண்ணலான்னு ஆசையை காட்டினாங்கன்னா, புதிதாக வரக்கூடிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த தை மாதம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு, எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில காரியங்களெல்லாம் அலைச்சல்களாக இருந்தாலும் ஒரு அனுகூலமான செய்திகளும் உண்டு. இறை வழிபாட்டால், இறைவனுடைய வழிபாட்டால், இந்த தியானத்தால் ஒரு உள் ஈர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி, இந்த தியானத்தினால் உள் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான பலன்களை எல்லாம் குறைக்குமா. பொருளாதாரத்தில் நிறைய பணங்கள் எல்லாம் வந்தாலும் இந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுலையும் செலவு பண்ணுறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும் கும்பராசி நண்பர்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்துக்குரிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் வரார். உங்களுடைய தைரியஸ்தானம்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது பத்தாம் வீடு. பத்தாம் வீட்டிற்குரிய கிரகம் பன்னெண்டில் வரார். தொழிலுக்காக ஏதாவது ஒரு சிறு சிறு விரயங்கள், அதே போல் முதலீடுக்குண்டான காலங்களாக எடுத்துக்கலாம். விரயம்னு சொல்கிறத விட தொழிலுக்கு ஏதாவது முதலீடு பண்ணுறது, ஒரு மிஷினரிஸ் வாங்குறது, தொழிலுக்கான இடத்தை அமைக்கிறது, இது போன்ற விரயங்கள் ஏற்படுத்துவதற்கு தொழிலுக்காக ஒரு சில செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகின்றது. அதே போல தான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரியவனும் எட்டுக்குரியவனும் பன்னெண்டுக்கு வரார்.
ஐந்துக்குரியவன் பன்னெண்டுக்கு வந்தானாவே சிந்திச்சு பாருங்க, குழந்தைங்க பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக சின்ன சின்ன செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவு ஏற்பட்டு தான் நமக்கு செலவு ஆக போகுது. ஒரு ராஜயோகமாக, விபரீத ராஜயோகம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி திடீர்னு ஏதோ ஒன்று வந்துருச்சுங்க, வந்த காசு தான் நான் செலவு பண்ணேன், இந்த முதலீடாக பண்ணிக்கிட்டேன், ஒரு விஷயத்தை நான் புதிதாக உருவாக்கிக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய காலமாகத்தான் அமையும். இந்த காலங்களில் நீங்கள் செலவுகளெல்லாம் செய்தாலும் ஒரு பின்பு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான விஷயத்திற்காக செலவு செய்யலாம். தொழிலுக்கு முதலீடு, அதே போல் பிள்ளைங்களுக்கு கல்விக்காக ஒரு செலவு. இந்த கல்வியை படிக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்குன்னா அதற்குண்டான செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலமாக இருக்குது இந்த காலம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்குரியவன் நாலு ஒன்பதுக்குரியவன் பதினொன்றில் இருக்கக்கூடிய காலம் இன்னும் சிறப்பு. நான்காம் வீட்டுக்குரியவனும் ஒன்பதாம் வீட்டுக்குரியவனும் பதினொன்றுக்கு வரார், லாபஸ்தானத்துக்கு வரார் சுக்கிரன் இல்லையா. இந்த காலகட்டங்களில் பாருங்கள், இடம் சார்ந்த, அதனால தான் விரயங்களை கூட இடத்துல முதலீடாக போயிருங்கன்னு சொல்கிறோம். இடம் சார்ந்த விஷயங்களுக்கு விரயங்கள் செய்யுங்க. அதே போல் ஒன்பதாம் வீடு ஒரு வீடு கட்டுறது, ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படுறது இறைவனுடைய அனுகிரகத்தோடு செய்யுங்கன்னு சொல்கிறோம். நான்கு ஒன்பதுக்குரியவன் பதினொன்றுக்கு வந்துட்டானா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் சிறப்பாக இல்லைனாலும் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும்னா ஒரு வகையில் பணம் வந்து தான் நமக்கு செலவாக போகுது. அந்த செலவை சரியாக முறையாக தொழிலுக்காக செய்துக்கிட்டிங்கன்னா இந்த விரயம் பிற்காலத்தில் பலன் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருமா. கும்பராசி நண்பர்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். சோபக்கிருது வருடம் தை மாதம் மீன ராசி நண்பர்களுக்குண்டான ராசி பலன். மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ரெண்டில் குரு பகவான், தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான். உங்களுடைய வார்த்தைக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்கள் குடும்ப ஜனங்களில் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் பணங்கள் நமக்கு விரயங்கள், பணங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய விரயங்களை கொடுத்தாலும் தேவையில்லாத அலைச்சல்களை கொடுத்தாலும் பொருள் வந்து தான் நமக்கு செலவாக போகுது. அது ஒரு வகையில் நிறைவான விஷயம்தான். ஏதோ ஒரு வகையில் வருமானம் இருக்குது, அந்த வருமானம் விரயமாகுது. ஏன்னா வருமானமே இல்லாமல் விரயங்கள் நடந்தால் தான் இன்னும் சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஆகையினால வருமானத்தோடு செலவு செய்ய போகிறோம், தவறில்லை. ஒரு அற்புதமான மாற்றத்திற்குண்டான காலமாக எடுத்துக்கலாம். சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறிது காலமாகவே மருத்துவம் சார்ந்த ஏதாவது குறிப்புகள் இருக்குது, மருத்துவம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள் முயற்சி செய்கிறோம், நாங்கள் மருத்துவமனையில் பார்த்துட்டு இருக்கோம், எனக்கு மருத்துவம் பலன் கொடுக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு நல்ல அற்புத மாற்றங்கள் நிகழும். உடல் ஆரோக்கியம் இன்னும் பலப்படும், கடன் சுமைகள் எல்லாம் குறையும். கொஞ்சம் சிறிது நாட்களாகவே விரயத்தில் இருந்த மீனராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் கடன் சுமைகளை குறைச்சிக்கலாம், கடன் விஷயங்களெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்போம், வேலையில் ஒரு உங்களுடைய கவனம் அதிகமாக செலுத்துறதும், வேறு வேலையில் இன்னும் ஒரு பதவி உயர்வுக்காகவும் இருக்கக்கூடிய வேலையிலேருந்து இன்னொரு வேலையை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முதலீடுக்கு போனீங்கன்னா ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். இந்த தை மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இன்னும் சிறப்பு தான். நாலு ஏழுக்குரிய புதன் பகவான், அதே போல் இரண்டு எட்டுக்குரிய செவ்வாய், அந்த மகரத்தில் போய் செவ்வாய் உச்சமாகிறார் பதினொன்றில். நாலு ஏழுக்குரிய புதன் அந்த இடத்துல போய் அமர்கின்றார். பிப்ரவரி மாதத்தில் புதன் பெயர்ச்சியாகி அங்கே வரார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் போய் இந்த கிரகங்கள் வலுப்படுறது உண்மையிலே ஒரு அற்புதம்தான். இந்த மாதத்தில் இப்போ கொஞ்ச நாட்களாகவே மீனராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலங்கள் இருந்தாலும் இந்த தை மாசத்தினுடைய கிரக நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு அற்புதமான வளர்ச்சியும் ஒரு பொருளாதாரத்தில் மேம்பாடும், கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையும், நண்பர்களால் ஆதாயமான செய்திகளும், புது இடம் வாகனங்கள் அமையக்கூடிய அற்புதமான காலமாக மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. புதுசாக இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். இருந்தாலும் விரயச்சனி அப்படின்னு சொல்கிறோம். கொஞ்சம் விரயங்கள் காட்டுவது கொஞ்சம் கவனத்திற்குரியதாகவும் இருக்குது, கவனமாகவும் இருக்கணும். அற்புதமான மாதம் தான் மீனராசி நண்பர்களுக்கு. சோபக்கிருது வருடம் தை மாதம் சிறப்பான பலன்கள் உண்டு. நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.